BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதற்காக அரசியல் விமர்சகர் வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் டைம் இருக்கு. ஆனால் இப்போவே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க கூட்டணி பற்றி. அதுக்குள்ள வந்து நம்ம செல்வ பெருந்தகை வந்து நம்ம யாரையும் சார்ந்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது அதே மேடையில் இளங்கோவன் அவர்கள் வந்து நம்ம வெற்றி பெற்றது திமுகவை தான், அதை நம்ம மறந்துடக்கூடாது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஒரு திமுக கூட்டணியை உடைக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை 2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, 2026 தேர்தலை பற்றி இன்னைக்கு முதலமைச்சரே பேசிட்டார். இன்னைக்கு திரு முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு 221 தொகுதிகளில் வந்துட்டு மக்கள் வந்து திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்திருக்கிறார்கள். இதே அதனால் வந்து நம்ம 2026இல் 200 தொகுதிகள் நம்ம டார்கெட்டு, 200க்கு மேற்பட்ட தொகுதிகள் டார்கெட்டுன்னு இன்னைக்கு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ it has set, அதுதான் வந்து அடுத்த எலெக்ஷன் அதுதானே. எல்லாம் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது ஒரு எல்லாருக்குமே ஒரு டெஸ்டினேஷன் அதுதானே.
டார்கெட்.
26 வந்து ஒரு டார்கெட். அதில் குறிப்பாக நீங்கள் சொன்ன நேற்று அங்கே காங்கிரஸ் கட்சியில் பேசும்போது அந்த பேச்சு வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கள யதார்த்தம் தான். ஏன்னா இங்கே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் வந்துட்டு கூட்டணியின் சார்பில் வந்துட்டு பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் கூட திமுக வந்து காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகளோட ஆதரவில் ஆட்சி நடத்தினப்போ கூட ஆட்சியில் பங்கு கொடுக்கல. அதனால சராசரியில் ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை எல்லாருக்குமே கட்சி ரீதியான அரசியலை நோக்கி செயல்படக்கூடியவர்களுடைய எண்ணம் எதுவாக இருக்கும்? ஆட்சியில் பங்கு பெறுவது தான் இருக்கும். அதில் வந்து எந்த தவறும் கிடையாது இருப்பதாக நான் கருதவில்லை. இது வந்து இந்த இந்த இந்திய தேசத்தில் வந்து it is a country with so much of aspirations. அப்போ எல்லாருக்குமான ஒரு ஆஸ்பிரேஷன்ஸை ஃபில்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு தளம் வேணும் இல்லையா? இப்போ இன்னைக்கு இந்திய தேர்தல் நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தலில் அதுதானே பிரதிபலிச்சது. கடைசியில் மிகப்பெரிய ஆளுமையாக சொல்லப்பட்ட modi அவர்களுடைய அந்த ஈகோ வந்து இன்னைக்கு வந்துட்டு குறைக்கப்பட்டு அவர் கடவுள் என்று சொல்லப்பட்டவர் வந்து இன்னைக்கு வந்து கள நிலவரத்தை உணர்ந்து இல்லை இல்லை அவர் சொல்லியிருக்க முடியுமா, நான் கடவுள், நான் யாரையும் சேர்த்துக்க முடியாதுன்னு அப்படின்னு ஸ்டாண்ட் எடுத்திருக்க முடியுமா? இப்போ வந்து 240 சீட் இல்லை இல்லை நான் தான் கடவுள், நான் பிஜேபி தான், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்க முடியுமா? ஆட்சி அமைத்திருக்க முடியுமா? அதனால வந்து மக்கள் வந்து நம்ம இந்த எப்பவுமே மக்களை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட்டே இருக்கிறோம் நம்ம. ஆனால் மக்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது எப்பவுமே மக்கள் தெளிவாக வந்துட்டு ஒரு ஒரு மேண்டேட்டை கொடுக்குறாங்க. நீ யாராக இருந்தாலும் சரி, பல்வேறு, அதாவது கடைசியில் வந்து மக்களுடைய சிந்தனை தான் வந்து ரிசல்ட்டில் பிரதிபலிக்கும். நீங்கள் பெரிய இன்வின்சிபிள் லீடர்னு சொல்லப்பட்டவர் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்ற நிலை தான். ஆகவே இதுதான் யதார்த்தம். ஆகவே காங்கிரஸ் அப்படி பேசினதுல எந்த தப்பு எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமான பங்களிப்பு இருக்கணுன்றதை உணரக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு ஃபேக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் dmk அண்ட் admk இணைந்து பெற்ற வாக்குகள் 50% கீழே, 47% to be precise. So கிட்டத்தட்ட 50% மேற்பட்ட மக்கள் வந்து மாற்று கட்சியினருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இல்லையா? அப்போ திமுக அதிமுக என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக சொல்ல தமிழக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய மிக ஆகப்பெருமான கட்சிகள் வந்து பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் it is less than 50%.
ம்.
அப்படி இருக்கிறன்ற அடிப்படையில் நீங்கள் இந்த தேர்தலை வந்து 26ல் அணுங்க. அது இல்லாமல் வந்து இந்த தேர்தலில் வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து naam thamizhar katchi தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு இன்றைய தினம் அங்கீகரிக்கப்படாத 8% ஆஃப் ஓட்ஸ். It's இதெல்லாம் வந்துட்டு சும்மா it's not a joke. நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து எப்படி இதை பார்க்கணுன்னா 11% பெற்றுவிட்டதாக மார்த்தட்டி கொள்ளும் பிஜேபியினுடைய பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த 8% ஓட்டு எவ்வளோ பெரிய ஓட்டு.
நீங்க பேரோட சொல்லுவீங்களா? அவர் பேரு சொல்லையே.
Annamalai லையோட பொய்யிலிருந்து, ஆமாம், அந்த பொய்யிலிருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த 8% ஆஃப் ஓட் எவ்வளோ பெரிய மக்கள் வந்து, மக்கள் எப்பவுமே இங்கே தமிழகத்தை
அது அப்படியே உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க. வாங்கினா 11% தானே சொல்றாரு. அதுலயும் Annamalai மேல உங்களுக்கு திருப்பியும் ஒரு வன்மம்.
அதுதான் நான் சொல்கிறேன். வன்மம் என்னன்னா அங்கே அந்த அந்த 11% கிடையாதுன்றது தான் சொல்ல வரேன்.
ம்.
It is a contribution predominantly by PMK.
ம்.
So அதை வந்து அவர் மறைக்கிறார். அவர் Major role.
So PMK played major role.
ஏன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வட மாவட்டங்களில், தமிழகத்தில் வட மாவட்டங்களில் கிட்ட சென்னை ஆரம்பித்து 110 தொகுதிகளில் வந்துட்டு PMK has got a substantial votes.
ம். ம்.
அது அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்துட்டு அந்த ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்கு.
ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு,
அதுக்கும் காரணம் பிஜேபி தான். அவர்கள் பிஜேபி கூட சேர்ந்தனால தான் அவர்களுக்கு இந்த இதுவே அவங்க திமுக அதிமுக கூட சேர்ந்துருந்தாங்கன்னா இந்த results would have been little more different.
பிஜேபியோட சேர்ந்ததால தான். ம்.
சரிங்களா?
இதுல Annamalai சொல்றதுல என்ன தப்பு உங்களுக்குப்பா?
எது
இப்ப Annamalai சொல்றாரு 11% வாங்கியிருக்கேன்னு, அதை பாமகன்னு சொல்லி அசால்ட்டா நீங்க தட்டி விடுறீங்க.
அதுதானே யதார்த்தங்க. நீங்க 110 தொகுதிகளில் வந்துட்டு ஒரு பெரிய அதை கழிச்சுட்டு நீங்க அந்த பக்கம் வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராமினன்ட் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் பெறப்பட்ட வாக்குகள்.
ம். ம்.
அது வந்து விவரம் நம்ம நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இல்லை அல்லது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அல்லது இங்கே வேலூரில் வந்து நம்ம இவர் ஏசி சண்முகம், அப்புறம் வந்து பாரிவள்ளல், பாரிவேந்தர், இது மாதிரியான அந்த ஆட்களோட பெற்ற வாக்குகள்லாம் நீங்கள் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட இப்போ ஆக்சுவல் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு எங்கே குறைஞ்சு போகும்னு தெரியும் இல்லை உங்களுக்கு?
நயினார் நாகேந்திரனா, ஓபிஎஸ், ஏசி சண்முகம், பாரிவேந்தர்.
அந்த அந்த அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நீங்கள்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 40க்கு 40க்கு வின் பண்ணாலும் திமுகவோட ஓட்டு வங்கியும் குறைஞ்சிருக்குல்ல.
டெஃபினட்டாக அது அது திமுகக்கே இருக்க. அதாவது ரெண்டு விஷயம் அவங்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் மேம்பாட்டு திட்டத்தை வந்து இந்த அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. மகளிர் மேம்பாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த free transportation for womens and 1000 rupees for womens. அப்புறம் வந்து
இது பல ஸ்டேட்டில் காப்பி பண்ணாங்க
அதுதானுங்க. அதாவது கடைசியில் வந்து அரசாங்கம்ன்றது என்னது?
நல்ல திட்டங்கள்.
ஒரு நலத்திட்டங்களை நிறைவேற்றணும். உனக்கு வந்து ஒரு காமன் மேனுக்கு என்ன வந்து அரசாங்கத்தினுடைய நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறன்றதை விட என்னோட தனிப்பட்டவங்களோட வாழ்வாதாரத்தை நீ எந்த வகையில் மாற்றணும் அப்படின்றதும் இருக்கணும்.
ம் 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 ம்
அதுதான் மக்கள் பார்க்க போகிற விஷயம். அப்படி பார்க்கும்போது அந்த விஷயங்கள்ல வந்து திமுக வந்து சிறப்பாக செயல்பட்டது.
ம்
அண்ட் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை ஹெல்த் கேர், உங்களுக்கு வந்து தமிழகம் வந்து அது ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே ஹெல்த் கேர் சிஸ்டம் வந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு வந்து தொடர்ந்து செயல்பட்ட திமுக அரசாங்கமாக இருக்கட்டும், அது அதிமுக, இந்த ரெண்டு ஆட்சிகள் தான் இங்கே நடைபெற்றது. அவர்களோட கான்ட்ரிபியூஷனும் ஒரு முக்கியமான பங்கு, அதெல்லாம் நம்ம மறுதளிக்க முடியாது.
ம்
எப்படி இந்த குறைகளை நம்ம சொல்ல தயங்குறது இல்லையோ, நிறைகளும் we have to appreciate that health care system, ஒரு robust health care system on par with advanced countries இங்கே வந்து தமிழகத்தில் சிறப்பாக இருக்குது.
ம் ஓகே. நீங்கள் இப்போ
அண்ட் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து ஒரு அந்த மெடிக்கல் டூரிசம் அட்ராக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய தமிழகம் வந்து அது மாதிரி இருக்குது. சென்னை குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் கேர் சிஸ்டம்.
இப்போ 2026ன்னு பேசுறதுக்கு முன்னாடி திராவிட கட்சிகள் மீது, திராவிட கொள்கைகள் மீது வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு அதிருப்தி இருக்கிறதாவும், தமிழ் தேசியம் வந்து அது வந்து ஓரளவுக்கு பரப்புரையாக சொல்லப்பட்டாலும் இப்போ இளைஞர்கள் பட்டாளம் வந்து seeman பின்னாடி ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. அது இல்லாமல் வரப்போகிற எலெக்ஷனில் வந்து seeman விஜய் கூட்டணி இரண்டு பேரும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ரெண்டு விதமாக இந்த பார்க்கலாம் நம்ம இதில். இங்கே வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய சிந்தனை வளர்ந்துட்டு வருகிறது, வந்துட்டு இருக்கு.
மனநிலை வந்துருச்சு. ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 60 ஆண்டு கால திராவிட கட்சிகளின் ஆட்சி, சற்றேறக்குரிய ஆல்மோஸ்ட் 57 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அப்போ இங்கே அதை வந்து ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் வரணும்னு எல்லாருக்குமே ஒரு சலிப்பு இருக்கும் இல்லையா? சலிப்பு மட்டும் இல்லை, இவர்களே பார்த்துட்டு ஒரு தேர்ந்த அப்படியே அந்த ரெப்புடேஷன் இருக்கும் போது மக்களிடையே அடுத்தடுத்த ஜென்ரேஷன், அதுவும் குறிப்பாக இப்போ இருக்க ஜென்ரேஷன் டெஃபினட்டாக அந்த மனப்ப நிலையில் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அதனோட விளைவு தான் வந்து இன்றைய தினம் திரு seeman அவர்கள் பெற்ற அந்த வாக்குகள்.
ம்
இன்ஃபேக்ட் நீங்கள் உள்ள எனக்கு கிடைத்த தகவல் படி அவங்க எதிர்பார்த்த ஓட் பர்சன்டேஜே அதிகம்.
ம்
இந்த பர்சன்டேஜே அவங்களுக்கு ஒரு அப்செட்டான பர்சன்டேஜ் தான்,
ஆக்சுவலாக 15 16 வருன்ற மாதிரி தான் எதிர்பார்த்தது.
அந்த எதிர்பார்த்தது தான் அந்த விஷயம் வந்து. ஆனால் இன்னும் வந்து அதில் இன்னொரு மனநிலையும் இருக்குது, யார் ஜெயிச்சிருவாங்க அவங்களுக்கு போடணும் அப்படின்ற ஒரு மனநிலையும் இருக்குது. அதில் வந்து ஸ்ட்ராங் ஆர்கனைசேஷன்லாம் வந்துட்டு இன்னைக்கு தமிழகத்தில் வந்துட்டு ஒரு டீப் பெனிட்ரேஷன் இருந்து டீப்பாக வந்து இருக்கக்கூடிய ரெண்டு ஆர்கனைசேஷன் திமுகவும் அதிமுகவும் என்பதை மறுப்பதற்கில்லை. அவர்களுடைய நெட்வொர்க்ன்றது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புன்றது வந்து ஒரு வலுவான கட்டமைப்பு. அவர்கள் நீங்கள் சொல்ல அவங்க 2 கோடி பேர் இருக்கிறோம், நாங்கள் 2 கோடி, அதில் to some extent it is also a fact, அது வந்து மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இது ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் இருக்குது.
ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் இருக்கு.
இதில் நீங்கள் ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் இதில் பார்க்கணும். நீங்கள் இதில் சமீபத்தில் திரு விஜய் அவர்கள் வந்து கட்சியை தொடங்க அறிவித்த பிறகு அவங்க வந்து அந்த மெம்பர்ஷிப் டிரைவ் நடத்தினாங்க. அந்த டிரைவ்ல வந்துட்டு 3 நாட்களில் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் உறுப்பினராக ஆனதாக சொல்லப்படுகிறது. அந்த நம்பர் வந்துட்டு அந்த நம்பர்ஸ் வந்து ஒரு யுமாங்கஸ் நம்பர், ஒரு மிகப்பெரிய.
அது வந்து பெரிய ரெக்கார்டு இல்லை.
ஈவன் திமுக நினைச்சா கூட அந்த 3 டேஸ்ல வந்துட்டு அந்த, ஏன்னா அவங்க அந்த ஓட்டர் ஐடியோட மேப் பண்ணி சேர்த்தாங்க.
ம்
ஸோ அந்த நம்பர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய நம்பர்ஸ் அது. So that is going to no
அதாவது சும்மா ஓட்டுச்சீட்டு எடுத்துகிட்டு போய் நான் சேர்த்துட்டேன்ற அந்த படம் காட்டாம ஈஸியாக சொல்லிடுவாங்க, இத்தனை நாளாக ஏமாத்திட்டு இருந்தது.
10 வயசு எல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு இருக்கலாம், ஈஸியாக சொல்லலாம். 10 வயசு பையனை சேர்த்துக்கிட்டாங்க, 12 வயசு. ஆனால் இல்லை ஏமாத்த அது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
அதாவது கட்சி தலைமையே கீழே இருக்கிற லெவலில் ஏமாத்துறத.
அதாவது ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்து வச்சு
பட் இது வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோ அது.
அது வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸான விஷயம். பட் because அந்த நம்பர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய நம்பர்ஸ். அது டெஃபினட்டாக வந்து அதை நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்தல்லையே திமுக அண்ட் அதிமுகவுடைய vote percentage has gone down below 50%. இந்த ஆஸ்பெக்டோட நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரதிபலிப்பை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
ம்
ஏன்னா அவர்கள் வந்து 50% மேற்பட்டவர்கள் வந்துட்டு மாற்றுக் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் எதிர்நிலையில் இருக்கவங்களுக்கு.
ம்
So coupled with this fact, அந்த it is going to be a big challenge. டெஃபினட்டாக வந்து 2026 வந்து it is not going to be easy for either for DMK or for ADMK.
So dmkக்கு வந்து இப்போ இருக்கிற இந்த 2 வருஷமும் ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லலாமா?
டெஃபினட்டாக இருக்கும். அடுத்த தலைமுறைக்கான தேர்தலாக தான் அது இருக்க போகுது.
அதுன்னு குறிப்பாக
ஏன்னா இதற்கு முன்னர் நடந்த அனைத்து தேர்தலுமே வந்து இன்னார் ஜெயிப்பார் இன்னார் ஜெயிப்பார்னு இருக்கு. ஆனா 2026 வந்து மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு அது வேற லெவல்ல இருக்கும் போல இருக்கு.
கண்டிப்பாக வந்து அது அடுத்த நிலையில் தான் தமிழகத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால திராவிட கட்சிகளுடைய ஆட்சிக்கும் புதிய சிந்தனையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ், மாற்று அரசியலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மக்களுக்குமான ஒரு போட்டியாக 2026 தேர்தல் அமையப் போகிறது.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. seeman கிட்டையும் விஜய் கிட்டயும் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் எதை பாக்குறீங்க சொல்லுங்களேன்.
திரு seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டு இந்த ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸை தான் ப்ரப்போஸ் பண்ணுறார், முன்னெடுத்து போகிறாரு.
முன்னெடுத்து போறாரு.
ஆனால் வந்து அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸில் அவர் எமர்ஜ் ஆவாரா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இங்கே தமிழ் தேசியம் என்ற ஒரு நேரோ நேஷ்னல் நேரேட்டிவை கொண்டு செல்றார். ஸோ எப்பவுமே நம்ம இந்த அடையாளத்தில் சிக்கிட்டோம்னா பிரச்சனைகள் வந்துடும். ஸோ அவர் வந்து அந்த அந்த இதில் சிக்கிட்டார், நேரோ நேஷ்னலிசம். அஃப்கோர்ஸ் அது வந்து இங்கே தமிழ் தேசிய, அதாவது மொழி
இன்னைக்கு அந்த கட்சி அந்த அளவுக்கு வளர்றதுக்கு அந்த தமிழ் தேசியம் தான் முக்கிய காரணம்.
தேசியம் முக்கியம். ஆனால் அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இங்கே தேசிய சிந்தனை இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க.
பரவலாக யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அதை.
இங்கே ஒட்டுமொத்தமாக தமிழகமே கூட அந்த தமிழ் தேசிய சிந்தனை இருந்தால் கூட, ஆனால் தேசியத்தை ஒட்டி தான் எப்பவுமே இருப்பாங்க இங்கே, சரிங்களா? அதனால அந்த ஒரு நேரட்டிவ் அவருக்கு ஒரு எது அவருக்கு பலமோ அது வந்துட்டு அவர் வளரும் போது அது பலவீனமாக பார்க்கப்படலாம் அப்படின்றது என்னோடது. ஆனால் அதே சமயத்தில் ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் அவர் முன்னெடுத்து போகும்போது மக்கள் எப்படி அதை ஏற்றுக்கிறாங்க? அண்ட் அவர் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இன ரீதியான பேச்சும் சில இதெல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு தமிழகம் வந்துட்டு பல இனக்குழுக்களை சேர்ந்ததே இதுதான். அதனால் வந்து தமிழ் தேசியம் மட்டுமே இங்கே வெற்றி பெறுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்து அவருடைய அந்த பலம் வந்து ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் அவர் சொல்கிறாரு. திரு விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் the board வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது. அண்ட் இங்கே பல பல நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸை கொடுக்கக்கூடிய அளவில் அவர் வந்துட்டு அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு சித்தாந்தத்தோடு ஆரம்பித்தார். பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஆரம்பித்தார். ஸோ அதில் ஒரு அடிப்படை ஒரு சித்தாந்தத்தை அவர் தெளிவுபடுத்துகிறார். எல்லாருக்குமான தேசம் இது, எல்லாருக்குமான வாழ்வாதாரத்தை உருவாக்கணுன்ற அந்த அடிப்படை சித்தாந்தமே ஒரு மிகப்பெரிய, அதுதானே எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். So that attracts the people. So அதனால
ஏன்னா அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் பார்த்தீங்கன்னா எப்படி ரஜினிக்கு வந்து ஃப்ரம் ஒரு 3 to 4 இயர்ஸ்லேருந்து 60-75 இயர்ஸ் வரைக்கும் இருக்கோ அதே ஃபேன் பேஸ் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த ரசிகர் பட்டாளம் ஓட்டாக வரும்பொழுது அது வருமா?
டெஃபினட்டாக அதுதான் நான் சொல்லிட்டேன். இங்கே வந்து
இப்போ அவருக்கு வந்து தமிழ் தேசியம் வந்து சொல்லியிருக்கீங்க, அதை வச்சு தான் வளர்ந்தாரு, அதே அவருக்கு செட்பேக்காக இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ விஜய்க்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் தான் இப்போ 50 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க. அதை அவர் சக்ஸஸ் ரேஷியோவாக மாத்துறதுக்கு அவர் என்ன பண்ணலாம்?
இல்லை, அது இனிமே அவர் அமைக்க கட்டமைக்க போற
ஏன்னா அவர் இதற்கு எல்லாரும் வைக்கிற பொதுவாக வைக்கிற குற்றச்சாட்டு வந்து, ஆனால் ஆக்சுவலாக வந்து அவர் படத்தை விட்டுட்டு வர்றது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் சொல்லிட்டாங்க.
அதுவே மிகப்பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒரு அவருக்கு சாதாரணமாக ஒரு படத்தில் வந்து ஒரு 300 crores இருக்கவே விட்டுட்டு வராருன்றப்பவே அப்போ ஏதோ ஒரு ஒரு நல்ல சிந்தனையை வந்து மக்கள் எல்லாரும் உணர்றாங்க.
100 கோடி 200 கோடி சம்பளம் தூக்கி போட்டுட்டு வராரு.
அதுவே ஒரு எல்லாம் காலம் கெட்ட காலத்தில் எல்லாம் மார்க்கெட் இழந்து விட்டது அல்லது மார்க்கெட் தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே அரசியலில் ஈடுபடுவதா அப்படின்னு சொன்னவர்கள் மத்தியில் நான் அதெல்லாம் விட்டுட்டு வரேன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு we have to really appreciate that.
அவரு வரேன் வரேன் வரேன்.
ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு மாஸ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஆள் வந்துட்டு விட்டுட்டு வர்றன்றது வந்துட்டு ஒரு சாதாரண விஷயம். அதுக்கு ஈக்குவலாக எங்கள் திரு கெஜ்ரிவால் அவர்கள் வந்து எப்படி ஒரு IRS பதவியை தொடர்ந்து தான் வந்தாங்க, அது மாதிரி ஒரு உச்சபட்ச பதவியில இருந்து வரவங்கெல்லாம் வந்துட்டு அரசு ஆமாம் வர சூப்பர் ஸ்டார் அதுக்கு மேலே தான் அது.
கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் தான் தூக்கி போட்டுட்டு விஜய் வர்றது வெளியில.
அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி வந்து மார்க்கெட்டை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே வந்து சொல்லப்பட்ட விஷயமா பார்க்கலாம். அது டு சம் எக்ஸ்டென்ட் அது இல்லைங்களா?
அது ரஜினி தான், அது சொல்லிடுங்க.
அது மாதிரி சொல்லலாம். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ஒரு மக்கள் சிந்தனையோட மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கணும். ஏன்னா நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நீங்கள் செய்யணும். இந்த அதாவது இப்போ அவர் செய்கிறார், ஒரு ஒரு வெல்ஃபேர் மெஷர்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செய்கிறாரு. அது வந்து மாநில அளவில் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செய்கிறார். ஆனால் ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயத்துக்கும் அவர் செய்யணும்னு நினைக்கிறப்ப it needs a power.
ம்
அடிப்படையில் பவர் இல்லாமல் நீங்கள் இந்த எனி ஒரு நல்லதாக இருக்கட்டும் இல்லை கெட்டதாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பவர் சிஸ்டம் இல்லாமல் வந்து இந்த மக்களுக்கான சேவையை வந்து செய்வது என்பது தனிப்பட்ட முறையில் செய்வது என்பது சாத்தியம் வந்து ரொம்ப குறைவு. குறைவு என்பதை வந்து you can reach ஒரு ஸ்மால் நம்பர்ஸ் தான்.
ம் ம்
ஆனால் அரசாங்கங்கள் அந்த பவர் ஸ்ட்ரக்சருக்கு வரும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் சமூக சீர்திருத்தங்களையும் இல்லை சமூகம் நலன் சார்ந்த விஷயங்களை செய்யறதுக்கும் வந்துட்டு அதிகாரம் வந்து அரசியல் அதிகாரம் என்றது தவிர்க்க முடியாத விஷயம், கட்டாயம் தேவை.
கண்டிப்பா தேவை. இப்போ இருவரும் கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னு வரும்போது எப்படி இருக்கும்?
டெஃபினட்டாக அது ஒரு மிக சிறந்த ஒரு மூவாக தான் இருக்கும் அது. ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி வந்து திமுக அதிமுகவுக்கு ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்குதோ, இப்போ நாம் தமிழர் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் வந்து அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பிற்கான வாக்குகள் இல்லைங்களா?
ஓகே.
அப்போ அந்த கட்டமைப்பிற்கான வாக்குகள் வரும்போது டெஃபினட்டாக ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் நிச்சயமாக வந்து இப்போ இன்னைக்கு ஏன் வந்து பிஜேபி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க?
ம்
Because they're organisationally they are strong, backed by the RSS.
backup. ம்
RSS organisation, they intrude into the people. அந்த மக்களுடைய எல்லா பலதரப்பட்ட மக்களிடையே அவங்க ஊடுருவி இருக்கிறாங்க, பரவி இருக்கிறாங்க, வியாபிச்சு இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு சக்ஸஸ் ரேட். இப்போ இன்னைக்கு கர்நாடகாவில் வந்து அவங்க அசைக்க முடியாமல் அவங்களோட இது என்னது காங்கிரஸ் பெற்ற வெற்றியை மீறி இன்னைக்கு வந்து அவங்க அந்த பெரிய ஒரு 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 குறிப்பிட்டத்தக்க வெற்றியை வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து that's an organisational strength.
ம்.
ஒரு ஒரு அது மாதிரியான கட்டமைப்பு நிச்சயம் தேவை. வருங்காலங்களில் வந்து அது போன்ற கட்டமைப்பு இல்லாத யாரும் சஸ்டெயின் பண்ண முடியாது. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஆம் ஆத்மி கட்சி வந்து கட்டமைப்பு இல்லாததுனால தான் டெல்லியில கூட நான் பார்த்த ஒரு விஷயம்.
ஓகே, நான் கடைசி கேள்வி கேள்வின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு கேள்வி கேட்டுறேன். அதாவது நம்மளோட அதாவது புலனாய்வு புலிகள், அதாவது சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட் சொல்லிடலாம், அடுத்த 2026 தேர்தலில் வந்து அண்ணாமலை விஜய் அவர்களுக்கு தான் இருக்கும், அப்புறம் உதயநிதியெல்லாம் காணாமல் போயிடுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? அண்ணாமலைனாலே நீங்கள் கொஞ்சம் இதாக இருங்க.
அண்ணாமலை என்பது வந்து நீங்கெல்லாம் பேசி பேசி உருவாக்கப்பட்ட ஒரு உருவகம் தாங்க. அது ஒரு கேரக்டர் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஏங்க என்ன சொல்கிறீங்க?
அதாவது மீடியாக்கள் மூலியமாக நானும் சொல்கிறேன், he has got aspirations. அவரும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனாக இருந்திருக்கலாம் இல்லைங்களா? ஒரு சிவில் சர்வீஸ் கிளியர் பண்ணுறதுன்றது வந்துட்டு ஒரு Easy job கிடையாது.
It's not a easy thing.
It needs டெஃபினட்டாக you need a potential எல்லாமே இருக்கும். பட் அந்த கேரக்டர் வந்து ஆனால் இங்கே பொலிட்டிக்கலாக வந்த பிறகு it is a failed character. அதுதான் என்னோட விஷயம்.
ம்.
நீங்கள் வந்துட்டு அரசியல் தலைமைன்றது வந்து ஒரு நற்பண்புகளையும் ஜனநாயக பண்புகளையும் மாண்புகளையும் வந்துட்டு மதிக்கக்கூடிய அது வளர்த்துக்கவே இல்லை.
அதை அவர் வளர்த்துக்கவே இல்லைல்ல.
அவர் வந்து அந்த போலீஸ் சிந்தனையிலே இருந்துட்டு இருக்காரு. எப்படி வந்து ஒரு அத்தாரிட்டேட்டிவாக இருக்கக்கூடிய அந்த போலீஸ் சிந்தனையிலே maybe it is because of that இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அது மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொன்ன அடுத்த தலைமுறையோ இப்போ வந்து திரு உதயநிதி அவர்கள் இருக்கட்டும், நீங்கள் அடுத்த எலெக்ஷன்ஸ் வந்து it is going to be a generational shift. நிச்சயமாக வந்து அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் தான் அது. சரிங்களா? அது உதயநிதியாக இருக்கட்டும், திரு விஜயாக இருக்கட்டும், திரு சீமானாக இருக்கட்டும், அல்லது திரு அன்புமணியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், definitely 26 is going to be a generational shift.
Okay.
அந்த அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் தான் அது. அடுத்த தலைமுறைக்கான தலைமையை நோக்கியான தேர்தல் அது.
ஓகே.
டெஃபினட்டாக அதுதான் நடக்க போகிறது. பட் எல்லாம் எவ்ரிபடி எல்லாமே அதுதான். We wish. நம்மளோட இப்போ இது என்னென்னா மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை யார் முன்னெடுத்துட்டு போகிறாங்களோ நிச்சயமாக வந்துட்டு அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள போகிறார்கள்.
மக்கள் நலன் தான் நமக்கு முக்கியம்.
கடைசி எஜமானர்கள் மன்னர்கள் தான்.
ம்.
அந்த மன்னர்களுடைய தேவைகளை யார் பூர்த்தி செய்கிறார்களோ, தேவைகள்னா அடிப்படை தேவைகள், நீங்கள் எல்லாமே செய்யணும்னு அவசியம் கிடையாது. மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா it is going to be a very successful leader யாராக இருந்தாலும்.
மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய யாராக இருந்தாலும் நம்ம அதை ஆராதிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஓகே.
ஏன்னா மக்கள் சாதாரணமாக யாரையும் ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல.
ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அவர் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் நிச்சயமாக வந்து நீங்கள் சாதாரண இந்த லோக்கல் பாடியிலேருந்தே பாருங்கள், அது வார்டு கவுன்சிலராக கூட இருக்கட்டும், இல்லை ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய வார்டு செயலர், அவன் ஏன் அவங்கள வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறான்னு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவன் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறான். அந்த பங்களிப்பு அவனுக்கு அவன் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறான். அந்த பங்களிப்பின் காரணமாக தான் அவனை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவன்கிட்ட பல குறைகள் இருக்கலாம், ஆனாலும் அவனை ஏன் மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னா அவனுடைய மக்கள் நலன் சார்ந்த பணிகளை வந்து அவன் செஞ்சிட்டு இருக்கான். ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட வாழ்வை வந்து அவன் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல தொட்டுட்டு இருக்கிறான், டச் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால தான் மக்கள் அவனை ஏற்றுக்கிறான்.
ஓகே, 2026க்கான கவுண்ட் டவுன் பிகின்ஸ்னே சொல்லிடலாம். உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.